இந்தியா முழுக்க ஒரு கேள்வி இன்றும் எதிரொலிக்கிறது. தாஜ்மஹாலை விற்றது யார் தெரியுமா? ஒரு சாதாரண மனிதர், ஆனால் இந்தியாவின் மிகச்சிறந்த களவாணி நட்வர்லால். அவரது சாகசங்கள் உங்களை வியப்பில் ஆழ்த்தும். நட்வர்லால் வெறும் தாஜ்மஹாலை மட்டும் விற்கவில்லை. இந்தியாவின் பெருமைமிகு ராஷ்டிரபதி பவன், ஏன் பாராளுமன்றத்தையே போலி ஆவணங்களுடன் விற்றுள்ளார். வெளிநாட்டவர்களிடம் அரசு சொத்துக்கள் என்று கூறி கோடிக்கணக்கில் பணம் பறித்துள்ளார். இந்த மோசடிகள் அனைத்தும் அவரது புத்திசாலித்தனத்திற்கும் துணிச்சலுக்கும் சான்றுகள். எப்படி ஒருவரால் இவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடிந்தது என்பது இன்றும் மர்மமே. அவரது ஒவ்வொரு செயலும் ஒரு திகைப்பூட்டும் கதை. நட்வர்லால் மீது 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளன. ஆனால் அவர் 9 முறை காவலாளிகளை ஏமாற்றி சிறையிலிருந்து தப்பியுள்ளார். அவரது தப்பிக்கும் திறமை ஒரு மாயாஜாலம் போலிருந்தது. அவரை பற்றிய இறப்பு விபரமும் இன்னும் மர்மமாகவே உள்ளது. அவர் உண்மையிலேயே இறந்தாரா அல்லது மீண்டும் ஒரு முறை அனைவரையும் ஏமாற்றினாரா என்பது யாருக்கும் தெரியாது. அவரது வாழ்க்கை ஒரு திறந்த புஸ்தகம் அல்ல, ஒரு புதிரான புதிர். இந்தியாவின் மிகப்பெரிய முட்டாளாக்குபவர் என்று அறியப்பட்டாலும் மக்கள் மனதில் நட்வர்லால் ஒரு இந்திய ராபின் ஹூட் போல பார்க்கப்பட்டார். அவரது கதைகள் தலைமுறை தலைமுறையாக பேசப்படுகின்றன. சோ இது போன்ற நம்ப முடியாத ஆனால் உண்மையான கதைகளை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து இந்த மாயாவி பற்றி அவர்களும் அறிய உதவுங்கள்.